ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, தைரியமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாய் காணப்பட வல்லமை உள்ள தேவன் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த செவ்வாய்க்கிழமை காலையில தேவனுடைய வசனத்தின்படி நடக்க நம் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை தருவாராக. இன்றைய தினத்திலே ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரத்திலிருந்து சில வசனங்களை தியானிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். 8ஆம் அதிகாரத்தின் முதல் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பே இல்லை. அல்லேலூயா. முதல்ல கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாக இருக்கணும். ரெண்டாவதாக மாம்சத்தின்படி நடக்கக்கூடாது. மூன்றாவதாக ஆவியின்படியே நடக்கணும். இப்படி செய்தால் அவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. இதை சொல்லி இந்த வசனங்கள் நிறைய காரியங்களை சொல்லிக்கொண்டே வந்து 18ஆம் அதிகாரத்தில் இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்பட போகும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கதல்ல என்று சொல்லியிருக்கிறது. 28ஆம் வசனத்தில் என்ன சொல்லியிருக்கிறது என்று கேட்டால், ஆண்டவராகிய கர்த்தருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடைபெறுகிறது என்று சொல்லியிருக்கிறது. எல்லாம் சொல்லி 37ஆம் வசனத்திற்கு வரும்பொழுது கர்த்தருடைய வசனத்தில் நாம் என்ன வாசிக்கிறோம் என்று கேட்டால், எனக்கு இந்த வசனம் ரொம்ப பிடிக்கும், விசுவாசிகள் எல்லாருக்கும் இது பிடிக்கணும். என்னவென்று கேட்டால், இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மிடத்துல அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். அந்த முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கும் என்று சொல்லும்போது பல காரியங்களை அங்கே சொல்லியிருக்கிறது. என்னவென்று கேட்டால், கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, மரணமோ, ஜீவனோ, தேவதூதர்களோ, அதிகாரங்களோ, வல்லமைகளோ, நிகழ்காரியங்களோ, வருங்காரியங்களோ, உயர்வோ, தாழ்வோ, வேற எந்த சிருஷ்டியோ. 17 காரியங்கள். இந்த 17 காரியங்களையும் சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்கிறார் என்று கேட்டால், இவைகள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மிடத்தில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். இந்த காலை வேளையில் இது நன்றாய் உங்கள் இருதயத்தில் எழுதி கொள்ளுங்கள். தேவன் நம்மை தோல்விக்காக அழைக்கவில்லை, தோற்று போகும்படி நம்மை அழைக்கவில்லை, கீழே விழுந்து கிடக்க நம்மை அழைக்கவில்லை, எப்பக்கத்தில் நெருங்கப்பட்டும் நாம் ஒடுங்கி போகிறவர்கள் அல்ல, தள்ளப்பட்டும் மனம் முறிவடைந்து போகிறவர்கள் அல்ல. அதற்கு பதிலாய் இவை எல்லாவற்றிலேயும் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆகவே இந்த காலை வேளையில நான் உங்களுக்கு சொல்லுவேன், இந்த ஆண்டவராகிய கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய உள்ளங்களுக்குள்ளே நிறைந்திருக்க காணப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. அவர் நிறைந்திருந்தால், அவர் நிறைந்திருக்கிற இடத்துல வேற ஒன்றும் வர முடியாது.
ஒரு கிளாஸ் தண்ணீருக்குள்ள இருந்து தண்ணீரை எடுத்து கீழே ஊற்றினா வெறும் தண்ணீர் தான் கொட்டும். அந்த பாத்திரத்துக்குள்ளே என்ன இருக்கோ அதுதான் வரும். நம்முடைய இருதயத்துக்குள்ளே என்ன இருக்கோ அதுதான் வரும். இந்த காலவேளையில் நம்முடைய இருதயத்துக்குள்ளே ஒரு வெற்றியை கர்த்தர் தருவாராக. இவை எல்லாவற்றிலையும் நாம் நம்மிடத்தில் அன்பு கூறுகிறவராலே அரைகுறை வெற்றி கொள்கிறவரா இல்லை, முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களா இருக்கிறோம். இந்த செவ்வாய்க்கிழமை காலையிலே முற்றிலும் ஜெயம் கொள்கிற தேவ பிள்ளைகளாய் காண கர்த்தருடைய நாமத்தில் உங்களுக்கு கர்த்தர் உதவி செய்வாராக. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையிலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதை தங்களுக்கு தந்ததான இந்த நல்வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வசனங்களை நாங்கள் உறுதியோடு பிடித்துக் கொண்டு முற்றிலும் ஜெயம் கொண்டவர்களாய் நாங்கள் வாழ காண எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர் எங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவீராக. பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தேவ நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த நாள் முழுவதும் நாங்கள் உமக்கு பின்னாலே நடக்கிற நாளாய் காணப்பட உதவி செய்யும். துதி கனம் எல்லாம் உமக்கே ராஜா, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மிடத்தில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்கிறோம். God bless you abundantly again and again and again and again. Amen.